உருக்கு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு கத்திரிக்காவை நல்லா நடுப்பில் கீறி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி வெட்டி புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. மஞ்சள் பொடி தேவையான அளவு, புளிக்குழம்பு பொடி 2 ஸ்பூன், தேங்காய், வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக இந்த கொதிக்கிற குழம்புக்குள்ளே ஊற்றிடுங்க. தேவையான அளவு கல் உப்பு. முருங்கைக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. சுவையான முருங்கைக்காய், கத்தரிக்காய், தக்காளி போட்ட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. வாருங்கள் அனைவரும் சாப்பிட.